திமுக நாற்பது இடம் தமிழ்நாட்டில் வாங்கியிருக்கிறது. அதேமாரி மோடி வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்கார் தனி மெஜாரிட்டி. அதேமாரி இந்தியா கூட்டணி கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலு தமிழ்நாடு தொகுதி வாங்கின மாதிரி, தமிழ்நாடு எம்எல்ஏ முதலமைச்சர் தொகுதி வாங்கின மாதிரி தமிழ்நாட்டில் கராராக வாங்கியிருக்காரு. அதனால் காரணத்தால் இந்தியா கூட்டணி அமைக்க முடியுமா, இல்லை மோடி பாஜக அமைக்க முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில நேரத்தில் வந்து சந்திரபாபு நாயுடு கை கொடுத்தா நம்ம வெளியே வரலான்னு மோடி நினைக்கிறாரு. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி வந்து சந்திரபாபு நாயுடு கை கொடுத்தா வெளியே வரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. எது ஆட்சி அமைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற பெரிய கருத்து கணிப்பு. அதனால் வந்து மாறி மாறி வந்தால் தான் நம்ம அரசியலுக்கு ஒரு பயம் வரும். இல்லைன்னா தலைக்குறம் பிடிச்சி ஆடுவாங்க. அதனால் இந்தியா கூட்டணி அமைச்சாலும் பரவாயில்ல, யார் ஆட்சி அமைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் கரெக்டாக பராமரித்து வரணும்னு தான் வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.